ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா கோபியில் இருக்க ரமா மெட்டல் தான் வந்திருக்கோம். கடையில் டீ ஊற்றி வச்சுருக்கிற ஃப்ளாஸ்க் எங்கிட்ட கொடுத்தாங்க. நான் கீழே போட்டு உடச்சிட்டேன். அந்த மூடி மட்டும் உடஞ்சிருச்சுங்க. அது வாங்கத்தான் வந்திருந்தோம். அங்கே போய் பார்த்தா அழகழகாக இருந்துச்சு. சின்ன வாட்டர் பாட்டிலேருந்து சாமி படத்துலேருந்து கண்ணாடி, அங்கே இல்லாத பொருளே இல்லைங்க. இது எல்லாமே பார்க்கும்போது எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் அம்மா இங்கே தான் கூட்டிகிட்டு போய் எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஞாபகமாகவே இருந்துச்சு. சரின்னு ஃப்ளாஸ்க்கு காமிச்சாங்க. அது வந்து சின்னதாக இருந்துச்சு. அதை விட கொஞ்சம் பெருசாக கேட்டோம், அது இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃப்ளாஸ்க், இந்த ஃப்ளாஸ்க்கு வந்து கேட்டதுக்கு 3000 சில்லற சொன்னாங்க. ஆஃபர் போக 2600 ரூபா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி, நம்ம இது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். சொம்பெல்லாம் பார்க்கும்போது அழகழகாக இருந்துச்சு. வெயிட்டுக்கு ஏற்ற ரேட்டாக இருந்துச்சு. சின்ன சொம்புலேருந்து பெருசுலேருந்து எல்லாமே நம்ம ஒன்ஸ் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். ரேட்டு சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு. நாங்கள் ரைஸ் எல்லாம் பண்ணுறதா இருந்தால் வீட்டில் தான் பண்ணிப்போம், கடையிலெல்லாம் வாங்க மாட்டோம். அதுக்கான தவாவெல்லாம் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்த டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு. இந்த பக்கம் வந்து அம்மா அரிக்கி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த அரிக்கி வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு, போட்டு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 100 ரூபா சொன்னாங்க. சரின்னு அது ஒன்று வாங்கிட்டோம். இடிகளெல்லாம் இருந்துச்சு. சரி, கடையில் இஞ்சி கொட்டுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 55 ரூபாயிலேருந்து இருந்துச்சுங்க. அழகழகா. இந்த இது வந்து ஆட்டாங்கல் வந்து 525 ரூபா, 300 ரூபாயில் எல்லாமே இருந்துச்சு. இதையெல்லாம் கேட்கும்போது அம்மா வீட்டில் ஆட்டாங்கல் அம்மிக்கல் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்காக இதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கரண்டியிலேருந்து சின்ன பெட்டியிலேருந்து எல்லாமே இருந்துச்சு. நான் இது எப்போ போனாலும் இந்த பிளாஸ்டிக் பொருள்னா தான் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நான் அதையெல்லாம் தேடும்போது மேலே இருந்துச்சு. ஓ, மேலே இருக்க மாட்டிருக்கு, வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லி இதில் போய் பார்த்து எனக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடலாம் போல தான் இருந்துச்சு. தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்தோடனே அம்மா சரி செக் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ டீ பிடிக்குதுன்னு தெரில அப்படின்னு பார்க்கும்போது இதில் 30 டீ பிடிச்சுங்க. இது கரெக்டாக செட் பண்ணி வச்சுருக்க மாதிரி அந்த ஒரு டீக்கு மட்டும்தான் வரும். அது மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணால் ஒரு டீ அளவுக்கு வந்துச்சு. இது ரொம்பவுமே யூஸாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. டீ எப்படியா இருந்தாலும் ஒரு 9 மணி நேரம், புதுசுக்கே 9 மணி நேரம் அப்படி தாங்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தேடாக இருக்கும்.